வணக்கம் அன்பு உள்ளங்களே, இன்னைக்கு நாம் பார்க்க போகிற கதையின் தலைப்பு குமிழ்கள். ஒரு சின்ன பேச்சு முத்தி போய் எவ்வளோ பெரிய விளைவுகளை ஏற்படுத்துங்கிறத உணர்த்துற கதை தான் இது. இந்த கதையை எழுதி உங்களுக்காக சொல்ல போகிறது நான் உங்கள் கங்கை பிரியா. வாங்க கதைக்கு போயிடலாம். குமிழ்கள். ஜன்னல் கம்பிகளின் வழியே பார்த்தபோது ஒரு குதிரை திமிரி ஓடுவது தெரிந்தது. அதன் மயிர்கள் செம்மண்ணில் மழை நீர் கலந்த நிறத்தில் மினுக்கியது. கண்களில் ஒரு ஏகாந்த மனநிலை சொட்டியது. கச்சிதமான உடல், வால் தென்னம்பாலை போல விரிந்து பறந்தது. பப்பிதா கண்கொட்டாமல் நிற்பதை கவனித்த அவளின் அப்பா தானும் வந்து எட்டி பார்த்தார். என்ன விஷயம் என்று புரிப்பட்ட நிம்மதியில் அவர், பப்பி, என்னதான் நீ வளர்ந்துட்டாலும் உன் குழந்தை மனம் மாறவே இல்லை. பிராணி என்றால் அதே பிரியம் என்று சிரித்தார். பப்பிதாவும் லேசாக சிரித்தாள். பிரியம் என்று சொல்ல முடியாது, வெறும் வேடிக்கை பார்க்கும் மனநிலை என்று வைக்கலாம். இந்நேரம் இது எப்படி திரிந்து இங்கே வந்தது என்ற யோசனையாக இருக்கலாம். இதன் முதலாளி இதை தேடி வருகிறானா என்ற கவலையாக இருக்கலாம். இந்த குதிரை மாதிரியான ஒரு வாழ்வு தனக்கும் வந்துவிடுமோ என்ற பயமாக கூட இருக்கலாம். ஆகாயத்தில் நட்சத்திரங்கள் மின்னுவதை உற்று பார்த்தாள். ஆனால் உண்மையில் இவை கொடுத்து வைத்தவை. அதனாலே நிரந்தரமாக இடங்கள் பெற்றுள்ளன. இதில் ஒரு நட்சத்திரமாய் தானும் மாறிவிட்டால் என்ன? பப்பிதா சன்னமாய் சிரித்தாள். பப்பி, அடி பப்பி, எனக்கு தோசை எங்கடி? உள்ளறையிலிருந்து வந்த பாட்டியின் குரல் ஆளுமையும் இயலாமையும் கோர்த்திருந்தன. அப்பாவின் அம்மா படுக்கையிலேயே வாழ்க்கை ஓடிக்கொண்டுள்ளது. அப்பாவிற்கு அம்மா உண்டு, மகளுக்கு அம்மா இல்லை. சில கணக்குகள் அவனைத் தவிர யாருக்கும் புரிவதில்லை. தோ வரேன். கல்லில் தோசை ஊற்றும் போது கல் சரக் சரக்கென வாய் திறக்கும். சின்னதாய் சத்தமிட்டால் நான் பதமான சூட்டில் உள்ளேன் என்று சொல்கிறது. பெரிய சரக் வந்தால் சீக்கிரம் துளாவு, ரொம்ப சூடாகிவிட்டேன் என்று திட்டுகிறது. இதெல்லாம் தோசைக்கல் மொழி. அதோடு பழக பழக அது தன் பாசையை சொல்லித்தரும். இரண்டு சுட்டு எடுத்து வந்தாள். தட்டை பாட்டியிடம் நீட்டினாள். இளவேப்பஞ்செடியின் பச்சை தோலை உரித்த மாதிரி ஒடிசலான தேகம். அதன் மேலே ஈரப்பதமான சாணியை பூசிய மாதிரியான கொழகொழ தோல். சாப்பிடும்போது பாட்டிக்கு ஒரு வேகம் பிறக்கும். அது நுனிவேர்காலில் தேங்கிய தண்ணீரை தாவரம் உறிஞ்சும் தன்மையில் இருக்கும். தட்டு தீரும் வரை யாரையும் பார்க்க மாட்டாள். முடிந்தது. கடகடவென சொம்பு தண்ணீரை குடித்தாள். என்ன புழுக்கம், சித்திரை நெருங்கிடுச்சுல்ல பப்பி, அதான். மேலே கொஞ்சம் பேசுவாள். இன்று அதற்குள்ளே அவளுக்கு கொட்டாவி வர ஆரம்பித்தது. அப்படியே சுருண்டு பீர்க்கங்காய் மாதிரி படுத்து கொண்டாள். நான் அவளின் பின்பக்க சரீரத்தையே பார்த்தேன்.
உயிர் வாழ இவளுக்கு ஒரு காரணம் உண்டு போல. ஆனால் என் அம்மாவிற்கு ஏன் இல்லாமல் போனது? ஓர் 7 வருடங்களுக்கு முன் பள்ளியிலிருந்து கலைந்து போன இரட்டை சடைகளோடு நான் வீட்டிற்கு வந்தேன். வாசலில் வியர்வை படிந்த வெள்ளை சாக்ஸை கழட்டிய போதே பெரிய சத்தம் காதை அடைத்தது. அம்மாவிற்கும் இதே பாட்டிக்கும் வரும் வழக்கமான சண்டை சற்று முற்றியிருந்தது. சிங்கத்தையும் புலியையும் ஒரே கூண்டில் யாராவது அடைப்பார்களா? கூண்டே பிழை, இணை அதனினும் பெரிய பிழை. அதையேதான் இந்த சமூகம் காலம் முழுவதும் கொடூரமாக செய்து பார்க்கிறது. சண்டையின் முகாந்திரம் சரியாக பப்பிக்கு பிடிபடாது. கால்களை வாய்க்காலினுள் விட்டால் மாறி மாறி வந்து மீன்கள் கடிக்கும். எந்த மீன் என்று விளங்காது. அடிநீரில் உற்று பார்த்தால் சடுகுடு பந்தயம் மாதிரி ஓடும் கருப்பு மீன்கள் விசித்திரமாயிருக்கும். அழுக்குகள் மூலம் பசி தீர்க்க அவை இயங்குகின்றன. இங்கே வெறுப்புகள் மூலம் வீசி எறியப்படுகின்றன வார்த்தைகள். பாட்டி முதல் முறையாக சம்பந்தி வீட்டுக்கு வந்தபோது கொடுக்கப்பட்ட நீரின் அளவு அரைவாசிக்கு துளி மேல் மட்டுமே சொம்பில் இருந்ததாம். அம்மா மணமாகி இங்கே வந்தபோது முதல் முறையாக தந்த காப்பி கிளாஸை பாட்டி கையில் தராமல் திண்ணையில் வைத்தாளாம். ஒரு வருடம் கழித்து தாத்தாவிற்கு உடல்நலம் குன்றியதாம். அதனாலே வைத்திய செலவிற்கு தேவை என்று அம்மாவின் பச்சை கல் பதித்த நெக்லஸ் பறிக்கப்பட்டதாம். அது திரும்ப வராதது அம்மாவிற்கு நெருஞ்சி முள். எறியும் வேளையிலே பாட்டியின் கையில் அருவாமனை ஏறிவிட்டதாம். ரத்தம் சொட்டியதாம். அம்மா கைப்பற்றி பற்று போடவில்லையாம். இப்படி சின்ன சகதியிலிருந்து பெரிய சகதி வரை மாறி மாறி பூசிக்கொள்ள விஷயங்கள் நீண்டு கொண்டே போகும். லேசாய் தலை தூக்கி பார்த்த பாட்டி, பப்பி கண்ணு கூசுது, விளக்க நிறுத்து என்று கூறினாள். மெல்ல எழுந்து அணைத்தவள் தன் அறைக்கே சென்றாள். ஆனால் நினைவுகள் அணையாமல் எரிந்தன. கனல்கள் மாதிரி நான்கு பக்கமும் சீறின. அம்மாவும் கனல் மாதிரிதான் சீறினாலும் கண்கள் கலங்கி இருக்கும், உதடுகள் உணர்ச்சியில் துடிக்கும். ஏதோ கயிற்றுக்கு கட்டுப்பட்ட பம்பர மாதிரி ஒரு வாழ்க்கை முறை. காற்று மாதிரி சுதந்திரமாக உலா வர முடியாது. அப்பாவிடம் நியாயம் கேட்பாள். அப்பா எப்போதும் பாட்டி கட்சிதான். நான் பார்த்து கட்டி வச்சேன்டா, எனக்கு கட்டுப்படுதா பாரு என்று பாட்டி அழுவாள். பெரியவா கிட்ட என்ன வீம்பு? அப்பா அம்மாவை திட்டுவார். ஒரு நாள் அம்மா பாட்டியை கெட்ட வார்த்தையில் திட்டிவிட்டாள். அப்பா அவளை பலார் என்று அறைந்து விட்டார். அது சமயம் பார்த்து பக்கத்து வீட்டு சாந்தி அத்தை வந்து தொலைத்து விட்டாள். எல்லாவற்றையும் பார்த்து நான் வெடவெடத்து போனேன். அப்பா, அம்மா, பாட்டி எல்லோரும் மூன்று துருவங்களாக நின்ற மாதிரி பட்டது. யாரிடம் தஞ்சம் புகுவது என்று தெரியவில்லை. மரங்கொத்தி கொத்துவதைப் போல பயம் என்னை கொத்தியது. அன்று இரவு அம்மா என் பக்கத்தில்தான் படுத்திருந்தாள். அவள் உடம்பு தண்ணீரில் ஆடும் படகு மாதிரி அதிர்ந்து கொண்டே இருந்தது. அம்மா, மா என்று நான் சன்னமாய் அழைத்தேன். ம் என்றாள் மெல்ல. அழாதேம்மா என்று சொன்னேன். என்ன நினைத்தாலோ பிரவாகம் மாதிரி வேகமாய் திரும்பி என்னை இறுக்கமாய் அணைத்து கொண்டாள். அப்படி ஒரு அணைப்பு. ஒரு கோடி வருடங்கள் செலுத்த வேண்டிய அன்பை ஒரு நொடியில் தந்த மாதிரி. என் முகம் முழுவதும் அழுத்தமாய் முத்தமிட்டாள். எனக்கு பனிக்கட்டியின் மேல் உட்கார்ந்திருந்த மாதிரி இருந்தது. அவளது மென்மையான உடலில் என் உடல் ஒட்டி இருந்தது. எனக்கு மறுபடியும் அவள் கருவிலேயே பிணைந்திருந்த மாதிரி உணர்வு வந்தது. நான் நிம்மதியாக ஆனந்தமாக சலனமின்றி உறங்கி போனேன். விடிந்ததும் தான் தெரிந்தது, அது எனக்கு கிடைத்த கடைசி அணைப்பு, கடைசி முத்தம், கடைசி ஆனந்தம் என்று. பிணமாக மேலே தொங்கிக் கொண்டிருந்தாள் என் அம்மா. வீடே என் அலறலில் செங்கல் செங்கலாய் நொறுங்கியது. பாட்டி மருமகளின் கால்களை பிடித்து கொண்டு கதறினாள். என்னை மன்னிச்சுக்கோடி பாவி பெண்ணே, இப்படி பண்ணிட்டேயே. செத்த அம்மாவின் பாதங்களை பிடிக்கும் இதே பாட்டி அவள் உயிரோடு இருந்த போது தலையையாவது கோதியிருக்கலாம். பிரியங்கள் கிடைக்க சில வேளைகளில் பிணங்களாக வேண்டுமா? அப்பா கட்டை மாதிரி நின்றார். என்னையே திக்பிரமை பிடித்தவர் மாதிரி பார்த்தார். நான் வாழைக்குலை மாதிரி தொங்கிய அம்மாவை பார்த்தேன். திடீரென இறங்கி வந்து விடுவாளா என்று யோசித்து அற்ப சந்தோஷம் பட்டேன். அம்மாவின் சுவடு மெல்ல மெல்ல அந்த வீட்டில் மங்கி மறைந்தது. என் மனதில் மட்டும் சூரியன் மாதிரி அன்றைய இரவு வெளிச்சமாய் மின்னிக் கொண்டிருந்தது. நான் பாட்டியை வெறுக்கிறேன், அப்பாவை வெறுக்கிறேன், என்னையும் வெறுக்கிறேன், என் வாழ்வை வெறுக்கிறேன். எதையும் வெளிப்படுத்தாமலே இங்கே அம்மாவின் இடத்தில் வீட்டையும் மனிதர்களையும் நிர்வகிக்கின்றேன். அவ்வளவே. இது ஒரு நடிப்பு தான். நாளை இன்னொரு வீட்டிற்கு போனால் அங்கேயும் நடிப்பேன். ஏனென்றால் இங்கே உண்மைகள் உறங்கிவிட்டன, வேடங்கள் மட்டுமே விழித்திருக்கின்றன. வேடங்களை உதறினால் வேதனைகள் குமிழ்விடும். குமிழ்கள் ஊசியால் குத்தி வெடிக்கப்படும். அம்மாவின் வாழ்வு எனக்கு உலகின் முகமூடியை உரித்து காட்டிய கத்தி. நான் மீண்டும் ஜன்னல் பக்கம் சென்று அந்த குதிரையை ரசிக்கலாம் என்று பார்க்கிறேன். என் கண்களில் வழியே கம்பிகளை கடந்து காட்சிகளும் நீளுகின்றன. ஏ அறிவுக்கெட்ட பிடாரியே, இந்த நேரத்துக்கு எங்க மேய வந்த? நான் கால் கடுக்க அலையறேன், பின்னங்காலில் சூடு வைக்கிறேன் பாரு. குதிரையின் முதலாளி சுளீரென அதன் முதுகில் வைத்தான். பட் என்ற அந்த ஓசை நட்சத்திரங்களை தாண்டி தெளித்தது. முற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். கரைதொடும் அலை போல கதை உங்களை மீண்டும் மீண்டும் தொட நம் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.